சூதாட்டம் முடிந்து பாண்டவர்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டனர். இப்போது திரௌபதியும் பணயமாக வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த மன்றம் வீரர்களால் நிரம்பியிருந்தது. பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியர், விதுரர், பாண்டவர்கள், கௌரவர்கள் யாரும் பேசவில்லை. ஒவ்வொருவரும் தலைகுனிந்து நின்றனர். துச்சாதனன் அந்த மண்டபத்தை அதிர வைத்தான். வாராய் திரௌபதி, நீ இப்போது எங்களுடைய அடிமை. உன்னை இழுத்துக் கொண்டு வருகிறேன். அவளை அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் இழுத்துக் கொண்டு வந்தான். அவள் கூந்தலை பிடித்து இழுத்தான். திரௌபதி கதறினாள். தன் கண்களுக்கு நம்பிக்கையில்லாமல் பார்த்தாள். பீஷ்மரிடம், துரோணரிடம், தன் கணவன்களிடம் யாருமே பதிலளிக்கவில்லை. அவள் கேட்கிறாள், நான் யாருடைய மனைவி? யுதிஷ்டிரன் தன்னையே அடிமையாக்கப்பட்ட பிறகு என்னை எப்படி பணயமாக வைக்க முடியும்? முழு மன்றமும் மௌனமாயிற்று. அதில் நீதியும் இல்லாது போனது. துச்சாதனன் அவளது சேலையை இழுக்க ஆரம்பித்தான். திரௌபதியின் மனம் உடைந்து போனது. கண்களில் கண்ணீர். ஆனால் தைரியம் மாறவில்லை. இறுதி நிமிடத்தில் அவள் தலை உயர்த்தி கண்களை மூடி தன் இரு கரங்களையும் உயர்த்தினாள். கேசவா, கோவிந்தா, மாதவா, என்னை காப்பாற்று. அந்த ஒரு அர்த்தநாடியிலே அதிசயம் நிகழ்ந்தது. அவளது சேலை எவ்வளவு இழுத்தாலும் முடிவே இல்லை. வஸ்திரம் வானத்தில் பறந்தது போல நீண்டது. துச்சாதனன் சோர்ந்தான். வஸ்திரம் அவளுக்காக நின்றது. ஸ்ரீ கிருஷ்ணர் அவளை காப்பாற்றினார். அந்த மண்டபம் அதிர்ந்தது. நீதியின் குரல் ஒலிக்கத் தொடங்கியது. அந்த நிமிடம் ஒரு பெண் தன் நம்பிக்கையால் ஒரு சக்தியை பெற்றாள் என்ற சாட்சி.